வயசாயிடுச்சு அப்பாவுக்கு நீ எப்படியாவது போராடி எனக்கு விடுதலை வாங்கி கொடு இனிமே கடைசி காலத்தில் நான் பேரம்பயத்திகளோடு இருந்துட்டு இப்படி என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்னு சொல்லி நான் தழுதலுக்க பேசுவாங்க அது இன்னும் என் காதுகளில் கேட்டுருக்கேன் உயிரிழந்து விட்டார்கள் என்கிற துயரச்சி தெரிந்து நான் மிகுந்த மன வேதனை அடைந்தேன் ஈழப்படுகொலை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் நான் பேசிய பல்வேறு பேச்சுக்களுக்கு என் மீது வழக்குகள் புனையப்பட்டு தொடர்ச்சியாக சிறைப்படுத்தப்பட்டேன் அப்போ அந்தப்ப நானும் அண்ணன் கொளத்தூர் மணி ஐயா மணியரசன் மூவரும் இதே கோவை சிறையில் வந்து ஒரு ஐம்பது நாட்கள் சிறைப்படுத்தப்பட்டோம் அந்தப்போ தான் எனக்கு அப்பா பாஷா அவர்கள் அவரோடு இருந்த உறவுகள் எல்லோரும் எனக்கு நன்கு அறிமுகமானார்கள் நிறைய காலங்கள் நாங்கள் அது மனமிட்டு பேசிக்கொள்ளக்கூடிய அரிய வாய்ப்பை நான் பெற்றேன் அதுக்கு பிறகு அவ்வப்போது சிறை விடுப்பில் அவங்க வெளியில் வரும்போதெல்லாம் அலை தொடர்பில் என்னோட இணைவாங்க இப்போ சமீப காலமாக அந்த மாதிரி சிறை விடுப்பில் வரும்போது என்னிடத்துல வயசாயிடுச்சு அப்பாவுக்கு நீ எப்படியாவது போராடி எனக்கு விடுதலை வாங்கி கொடு இனிமே கடைசி காலத்தில் நான் பேரம்பய்த்திகளோடு இருந்துட்டு இப்படி என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்னு சொல்லி நான் தழுதழுக்க பேசுவாங்க அது இன்னும் என் காதுகளில் கேட்டுகிட்டுருக்கேன் அப்போ நான் அதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போராடுறேன் நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தப்பா என்று நான் அப்போல்லாம் உறுதி கொடுத்தேன் வாக்குறுதி கொடுத்தேன் அப்போ தொடர்ச்சியாக நான் போராடி வந்தேன் அதை எனக்கு நல்ல நினைவு இருக்குது நான் இங்கே வந்து கோவையில் சிறைக்கைதிகள் விடுதலைக்கு இஸ்லாமிய சிறைக்கைதிகள் விடுதலைக்கு போராடும் போது ஒரு தங்கை வந்து என் கையை பிடிச்சி அழுதது எனக்கு இருக்குது ஒரு குழந்தையை கூட்டிகிட்டு வந்து இவ பிறந்தப்போ அவர் சிறைக்கு போனார் திருமண வயசாயிடுச்சான்னா இப்போ அப்பா இல்லாமல் எப்படி திருமணம் பண்ணி கொடுக்குறது அவ்வளோ திருமணத்துக்குள்ளேயாவது வெளியில் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி என் கைப்பிடிச்ச அழுது எனக்கு நினைவுக்கு வருது அப்போது இந்த கூட்டத்தில் இருப்பா அவ்வளோ இருப்பா வாய்ப்பு இருக்குது இது ஒரு பெரிய துயரம் இது விடுதலை அப்படின்னு நாங்கள் கேட்டது இந்த உலகத்தை விட்டு போகிற விடுதலை இல்லை கொடுஞ்சிறை விடுதலை தான் ஒவ்வொரு முறையும் வாக்குறுதியை கொடுக்குற ஆட்சியாளர்கள் அதிகாரத்துக்கு வந்த பிறகு அதை பற்றி கண்டுக்கிறது இல்லை இன்னும் பல க சிறை கொட்டடியில் இன்னும் பல வேறு சொல்லும்போது அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகள்ங்கிறாங்க ஆனால் அதிகாரத்துக்கு வந்த பிறகு அதை கண்டுகொள்வதே இல்லை மிக கொடுமையானது மூன்று சிறைவாசிகள் வந்து எங்களுக்கு உடல் நலிவுற்று போயிடுச்சு அதனால் எங்களுக்கு முன் விடுதலை வேணும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தபோது போது நீதிமன்றம் விடுதலை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கு ஆனால் தமிழ்நாடு அரசு பதில் மணி தாக்கல் செய்து அவர்களை விடுதலை செய்தால் இங்கே இருக்கிற முக்கிய தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து வரும் அதனால் நாங்கள் விடுதலை செய்ய முடியாதுன்னு சொல்லுவோம் இதெல்லாம் இதெல்லாம் எப்படி சாய்த்துக்கிறதுன்னு தெரியல ஆனாலும் எங்களுக்கு போராட்டங்களை தவிர வேற வழி இல்லை அப்போ மீதி இருக்கிற சிறைவாசிகளையாவது வெளியில் கொண்டு வரணும் அதுக்காக தொடர்ச்சியாக நாங்கள் போராடுவோம் அதான் எங்கள்கிட்ட இருக்கிற கடைசி கருவி அதில் அப்பாவுடைய மரணம் அதுபோல் அபுதாயிர் மரணம்லாம் ரொம்ப கொடுமையானது இரண்டு சிறுநீரகமும் பழுதாயிருச்சு அவனால் இயங்கவே முடியல படுத்த படுக்கையாக இருக்கான் அந்த நிலையாவது அவனை விடுதலை செஞ்சுருக்கலாம் அவனும் அதே துயரத்தில் அப்படி அவனுக்கு பேச்சும் வரல அவன் பேசுகிறது யாருக்கும் நான்லாம் மருத்துவமனையில் போய் காதை கிட்ட கொண்டி வச்சு கேட்குற அளவுக்கு அவன் நலி விட்டுட்டு போனான் அப்போ கூட விடுதலை செய்யவங்களுக்கு மனசு வரல அது அப்படிதான் ஏழு பேர் விடுதலையும் இருந்தது தொடர் போராட்டத்தால் இன்னைக்கு அந்த சிறை கதவுகளை திறந்து விடுதலை செய்ய வச்சுருக்கு அதுக்கு கடைசியாக விடுதலை வர நேரத்தில் என் தம்பி சாந்தன் உயிரை விலையாக கொடுத்து மீதி இருக்கிறவங்களை விடுதலை செஞ்சிட்டான் அது மாதிரி அபுதாயிரனுடைய மரணம் என்னுடைய அப்பா பாஷா அவர்களுடைய மரணம் அந்த உயிர் தியாகமெல்லாம் இதுக்கு பயன்படணும் மீதி இருக்கிற சிறை விடுதலை செய்கிறதுக்கு பயன்படணும் இதை வந்து சட்டத்தின்படி நின்று அணுகுவது வந்து சரியாக வராது இது மானுட பற்றின் அடிப்படையில் ஒரு மாந்தனைய அடிப்படையில் கருணை கொண்டு தான் இதை பார்க்கணும் கருணை கண் கொண்டு தான் இதை பார்க்கணும் இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு கால் நூற்றாண்டை கழிச்சுட்டாங்க இனி போய் சிறையில் வச்சு சித்திரவதை செய்கிறது சரியாக இருக்காதுங்கிறது தான் என்னுடைய கருத்து அப்பாக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன் அவரை இழந்து வாடுகிற என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் குடும்பத்தார் என் தம்பி குறிப்பா என்னுடைய தம்பி சித்திக் அவருடைய வேற பிள்ளைகள் எல்லாருக்கும் என்னுடைய ஆறுதல் அதை தவிர பகிர்ந்துள்ள எனக்கு வேறு ஒன்றும் செய்தி இல்லை இருப்பேன் எனக்கு மறுபடியும் அதிகாலையில் காலையில் வேலை அதனால் ஏழு மணிக்கு விண்ணுறுதி அதுக்குள்ளே பங்கேற்றுட்டு போவேன் வாய்ப்பு இருக்குது இருக்கிறவங்களுக்கு விடுதலை அளிக்கும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஆளுநர் வந்து இதுக்கு நேர அது வீண் வேலை அதாவது பத்தாண்டுக்கு மேலே தண்டனை பெற்ற சிறை தண்டனை அனுப்பிச்ச எல்லாரையும் விடுதலை செய்யணுங்கிறதா நம்மளுடைய இது கேரளாலாம் ஏழு ஆண்டுகள் விடுதலை பெற்றவர்களாக சிறை தண்டனை அனுப்பிச்செல்லாம் விடுதலை செஞ்சிருது எல்லா மாநிலங்களும் இது செயல்பாட்டில் இருக்குது குறிப்பாக ஐயா கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது பத்தாண்டுக்கு மேலே சிறை தண்டனை பெற்றவர்கள் விடுதலைன்னு தான் கொண்டு வந்தாங்க அதில் தான் அம்மா லீலாவதி கொலை வழக்கில் தா ஐயா கொலை வழக்கில் இருந்தவங்களாம் விடுதலையானாங்க உங்களுக்கு தெரியும் ஆனால் அவங்க என்ன ஒரு சரத்து ஒரு சட்ட வரைவு கொண்டு வந்துடுறாங்கன்னா ராஜீவ் கொலை குற்றவாளிகளுக்கும் இஸ்லாமிய சிறை கைதிகளுக்கு இது பொருந்தாதன்னு ஒரு விதியை சேர்த்துடுறாங்க சொல்கிறது உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அதனால் அது பெருஞ்சிக்கலாக இருக்குது அப்போ அந்த சட்டத்தையும் தகர்த்து நாங்கள் போகணும் இப்போ ஆளுநர் வந்து உங்களுக்கு தெரியும் பிஜேபிக்கு ஒரே கொள்கை நிலைப்பாடு தான் அது இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவது சிந்திப்பது அதை தவிர வேறு கொள்கை கிடையாது உங்களுக்கு அதுக்கு ஒரு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குது பாகிஸ்தான் பக்கத்து நாடு பசுமாடு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் அந்த பாகிஸ்தான் மட்டும் ஒரு ஆஸ்திரேலியா அங்கிட்டு இருந்தோன்னு வச்சுக்கிறீங்களே இவங்களுக்கு அரசியல் கிடையாது அவங்களுக்கு இப்போ இதை இதனால் இதை பேசுவாங்க இந்த இது ஆளுநர் எப்படி கையில் திடுவார் கையில் திட மாட்டார்னு தெரிஞ்சே நான் முன்னகத்துறது எவ்வளோ பெரிய ஏமாற்று விடுதலை செய்வோம் மறுபடியும் அப்புறம் பேசிக்கிற வேண்டியதானே எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அதிகாரத்துக்கு இல்லாதது மக்களின் பிரதிநிதித்துவத்தை பெற்ற ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு இல்லாதது ஒரு நியமன உறுப்பினருக்கு இருக்குன்னா இது ஜனநாயக எங்கே இருக்குது மக்களாட்சி எங்கே இருக்குது நீங்கள் மக்களின் மனநிலைக்கேற்பதானே நீங்கள் அது அரசட்சி செய்யணும் அப்படி இல்லையே ஒற்றை கையெழுத்த அவர் யார் அவர் அவர் ஒரு நியமன உறுப்பினர் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவரை அப்போ அவருக்கு எல்லா அதிகாரம் இருக்குன்னா அப்போ தேர்தல் எதுக்கு அப்புறம் மக்களாட்சிங்கிற வார்த்தை எது இருக்குது அப்போ ஜனநாயகங்கிற சொல்லது இருக்குது அப்பெல்லாம் எதுக்குது அதனால் அது இப்போ எங்கக்கிட்ட அதிகாரம் இருந்ததுன்னா அதை அப்புறம் பார்க்கலாம் தர அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆயிரும் என்ன பண்ணுவீங்க நீங்கள் ஒரு வழக்கு போடுவீங்களா சரி அந்த வழக்கை எதிர்கொண்டுட்டு போகிறோம் அவ்வளோதானே அது நினைக்கணும் அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கணும் அது இல்லை இப்போ அதை பேசி பயன் இல்லை ஓகே நன்றி